வணக்கம். Moral of the story. இப்போது சமீபமாக placebo effect அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல. ஓகே, இதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லாத எதுவும் இல்லை. இப்போ அது அல்ட்ரா மாடலாம் ஃபாரின்லேருந்து வேறு மாதிரி வருது நமக்கு. சரிங்க, விஷயம் ஒன்றும் இல்லை, நம்பிக்கை இதுதான். ஸ்கூல் கதையை ஒன்று சொல்லுவோமே, சின்ன வயசில் சொன்ன கதை. பையன் ஒருத்தன் ரொம்ப கொஞ்சம் பிலோ ஆவரேஜ், ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் அவனுக்கு வரவே வராது, சுட்டு போட்டாலும் வராது. மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் ஆவரேஜாக, அதாவது 35 போட்டு பாஸ் பண்ணி விட்டுடுவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எக்ஸாம் எழுதுனான். எக்ஸாமில் கண்டிப்பாக தெரியுது அவன் எந்த பதிலுமே எழுதலை, இருக்கிற கொஷினே திரும்ப திரும்ப எழுதி வச்சு எதையோ ஒன்று எழுதிட்டு வந்திருக்கிறான். அவன் எதுவும் எழுதலைன்றது அவனுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அவனுக்கு அதீத கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை. என்ன பண்ணா, அந்த காலத்தில் ஸ்ரீராம் ஜெயம் எழுதி போடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு 108 ஸ்ரீராம் ஜெயம் எழுதி சாமிக்கு போட்டுட்டு, நான் அதை எழுதிட்டேன், அதனால் அவர் என்னை பாஸ் பண்ண வச்சிருவாரு அப்படின்றத ரொம்ப உறுதியாக நம்பினான். அந்த நம்பிக்கைக்கு ஒரு அளவே இல்லை, அது மாதிரி என்ன உறுதியாக நம்பினான். அடுத்த சீனு பேப்பர் திருத்துற இடத்துல நடக்குதுன்னு வச்சுங்க. அந்த பையனோட பேப்பரு ஏறக்குறைய அந்த கட்டில் கடைசியாக இருக்குது. ஸோ கடைசியாக திருத்துறவங்க வந்து ஒரு மாதிரியான ஹரி மூடில் இருப்பாங்க, ஒன்றும் அவ்வளோ ரிலாக்ஸ் எல்லாம் திருத்த மாட்டாங்க. கடைசியாக அந்த பேப்பர் வருது, அவன் பார்க்குறாங்க. பார்த்தா எதுவும் ஒன்றுமே ஆன்சரே இல்லை, எல்லாத்தையும் எதையோ திரும்ப திரும்ப கொஷினே ரிப்பீட் பண்ணி வச்சிருக்கிறது மாதிரி தெரியுது. எல்லாத்துக்கும் 0 0 0 முட்டை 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 போட்டுக்கிட்டே வராங்க. எல்லாம் அவருக்கு தெரியுது எங்கேயுமே அவன் மார்க் போடலனால டோட்டலும் முட்டைன்றது தெரியுது. என்ன நடக்குது, கடைசி பேப்பர்ன்றதுனாலையும் அனிச்சை செயலை எல்லாத்துக்கும் முட்டை போட்டதுன்றதுனாலையும் வெளியே எழுதும்போது டோட்டலு ஃபஸ்ட்டு கீழே 100 போட்டுட்டு அங்கேயே 2 0, மேலே ஒரு 0 போட வேண்டிய இடத்துல 2 0 போட்டு விட்டாரு. ஒரு அனிச்சை செயலாக நடந்த விஷயம் போட்டு விட்டாரு. அந்த அந்த கட்டில் இருக்கிறத எடுத்து இதுல எழுதணும். இப்போ தானே இப்போ கம்ப்யூட்டரில் ஏற்றுனாங்க, அப்போ வந்து இப்போ நோட்டில் எழுதணும். லெஜரில் எழுதும்போது அவங்க பொறுமையாக பார்த்துக்கிட்டே வராங்க. பார்த்துட்டு வரும்போது இது பார்த்தா 2 0 இருக்குது. என்னன்னா அங்கே ஒரு இது இருக்குது, சிங்கிள் டிஜிட்னா ரெண்டு சைடு கோடு கிழிப்பாங்க. இந்த ஆசிரியர்களுக்கு தெரியும், ரெண்டு சைடு கோடு கிழிச்சு சிங்கிள் டிஜிட் போடுவாங்க. ஏன்னா ஆல்ட்ரேஷன் எதுவும் பண்ணலை அப்படின்றது இல்லை, கன்ஃபர்மேஷனுக்காகன்னு வச்சுங்களேன். இங்கே 2 0 இருக்கு, கோடு இல்லை. அப்போ அதை பார்த்தவரு இது 2 0 இல்லை, இது 66, அவர் ஏதோ அர்ஜென்ட்ல எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் 66 ஃபீட் பண்ணிட்டாரு. ஓகே ஓகே, பையன் பாஸ் ஆயிட்டான். ஓகே, இப்போ இது எப்படி நடந்ததுன்றதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை.
அவன் நம்பினா ஸ்ரீராம் ஜெயம் எழுதுனா பாஸ் பண்ணிடுவாருங்க, சாமி பாஸ் பண்ணி விட்டுருவாங்க நம்பினா. அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருந்தான். அந்த நம்பிக்கை எப்படியோ ஒரு விதத்தில் அவர் அவனுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது. எஸ், இதான் அந்த நம்பிக்கை தான் ஒருத்தர் எல்லாம் சரி பண்ணும் அப்படின்றதான். நம்ம இது ஒரு சீரியஸாகவே எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம், மீண்டும் விவாதிப்போம்.